வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 மார்ச் 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது முக்கடலில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. இருந்தாலும் புதிய காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டில் பயணித்தாலும் கிழக்கு காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தெற்கு நீராவி காற்றையும் கிழக்கு காற்றையும் தமிழ்நாட்டிலே ஏற்றி மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாக குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக பயணிக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்பதன் காரணமாக வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் அதிகரிக்கும். 10, 11, 12 ஆகிய 3 நாட்கள் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் 10, 11, 12 மார்ச் 10, 11, 12 ஆகிய 3 தினங்கள் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 3 தினங்கள் கடலுக்குள் மீன்பிடித்தல் என்பது சவால். தரைப்பகுதிகளிலிருந்து கூட கிழக்கு காற்று லேசாக இலைகளை அசைக்கும் காற்று, லேசாக கிளைகளை அசைக்கும் காற்று இருக்கும். ஆகவே வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளிலே காற்று சுழற்சியின் காரணமாக கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏறும் என்பதன் காரணமாக அந்த காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் வழியாக பயணிக்கும் என்பதன் காரணமாக காற்றின் வேகம் 10, 11, 12 தேதிகளில் அதிகரித்திருக்கும். குறிப்பாக மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் விட்டு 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 அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். ஓரிரு இடங்களில் 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கூட கடலிலே இருக்கலாம். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். 45 என்பது இலைகளை லேசாக அசைக்கும் காற்று. இந்த அறிவிப்பு கொடுப்பதற்கான காரணம் 10, 11, 12 தேதிகளிலே தரையிலேயே காற்று இருக்கும் என்பதன் காரணமாக கடலிலே கடுங்காற்று இருக்கும் என்கின்ற அச்சுறுத்தலை, அதாவது அனுபவித்து தரையில் உள்ள காற்றை அனுபவித்து கடலில் காற்று கூடுதலாக இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தரையில் உள்ள காற்றை அறிவிக்கிறேன். புயல் ஏதுமில்லை, வலுவான நிகழ்வு ஏதுமில்லை. சாதாரணமாக தென்மேற்கு பருவ காலங்களிலே வைகாசி மாதங்களிலே வீசக்கூடிய இந்த காற்று போல லேசான காற்று தரையில் வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளில் இருக்கும். கடலில் கண்டிப்பாக வலுவாக இருக்கும். எடை குறைந்த படகுகளை 10, 11, 12 கண்டிப்பாக இயக்க முடியாது. விசை படகுகளை கூட ஏற்க முற்பட்டால் கூட வலைவிரித்தல் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க, வலைவிரித்தலில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். படகை திசை மாற்றி எடுத்துச் செல்ல நேரிடும். கடந்த முறை தூத்துக்குடி, மன்னிக்கவும், கடந்த முறை நாகப்பட்டினம் காங்கேசன் துறைக்கு இடைப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்திற்கு 3 நாள் அச்சுறுத்தல் கொடுத்த காற்று இறுதியில் காற்று இல்லை என்று புறப்பட்ட பொழுது கோடியக்கரை முனையை தாண்டி அந்த பயணிகள் கப்பல் காங்கேசன் துறைக்கு பயணம் மேற்கொள்ள முடியவில்லை. மீண்டும் கடும் அலையின் கடும் கடல் சீற்றத்திலும் கடும் காற்றிலும் சிக்கி அச்சப்பட்டு திரும்பி நாகப்பட்டினத்துக்கே வந்தது. நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படிப்பட்ட காற்று 10, 11, 12 தேதிகளில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் போக்குவரத்துக்கும் அந்த நாளை திட்டமிட்டு காற்றை அறிந்து துல்லியம் அறிந்து பயணத்தை மேற்கொள்ளவும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசல் தோணிக்கு வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மழை இல்லாவிட்டாலும் கடந்த சுற்றின், அதாவது கடந்த 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் பொழிந்த மழை இலங்கைக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியது. அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட நீர் விவசாய நிலங்களுக்குள்ளும் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் புகுந்து பாதிப்பை ஏற்படுத்தியது. மழை ஓய்ந்தாலும் வெள்ளம் ஓயாத நிலை தொடர்கிற நிலையில தற்பொழுது வெயில் தொடர்ந்திருந்தாலும் ஆறுகளிலே பாய்ந்தோடக்கூடிய தண்ணீர் அறுவடை தானியங்களுக்கு சேதம் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை அறிய முடிகிறது. இந்த நிலையில அடுத்த மழை பொழிவு தொடங்க இருக்கிறது என்பதை ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு வழங்குகிறேன். அதாவது வரக்கூடிய 10ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 10ஆம் தேதி மாலைக்குள் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கிவிடும். 10ஆம் தேதி மாலை இரவிலே மதியமே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறிவிடும். காலி, ஹம்பந்தோட்டா, கோட்டை மற்றும் சிலோ, புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, கல்முனை, ஹம்பந்தோட்டா என்று எல்லா இடங்களுக்கும் உள்பகுதியாம் கண்டி மற்றும் அனுராதபுரம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்குமே வரக்கூடிய 10ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து மழை வாய்ப்பு. 11ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கனமழை காத்திருக்கிறது. 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். உங்களுக்கு 9ஆம் தேதி வரை மழை இடைவெளி, மழை இல்லாத வானிலையும் வெயிலும் 9ஆம் தேதி வரை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. 10ஆம் தேதி மழை வந்துவிடும். 10ஆம் தேதி மாலை கண்டிப்பாக மழை வந்துவிடும். 11ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது பரவலாக இலங்கைக்கு. குறிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல அது கனமழையாக இருக்கும். அதாவது கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்தாலும் அணைகள் நீர் தழும்ப வழிய வழிய அவ்வப்பொழுது வன் கதவுகளை திறக்கப்படும் அளவிற்கு மழை பொழிவுகள் பொழிந்து கொண்டிருக்கின்றன. மழைக்காலம் போலவே அவ்வப்பொழுது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது இலங்கை. பசுமை நிறைந்த இலங்கையாக இருந்தாலும் மழையின் காரணமாக அறுவடையை பாதித்துக் கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். வரக்கூடிய 11, 12 கனமழை என்பதையும் அதில் முறிதிராத அறுவடை தானியங்களை 13ஆம் தேதிக்கு பிறகு 14, 15, 16, 17 தேதிகளில் அறுவடை மேற்கொள்ளலாம் என்றும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அச்சமோ பீதியோ அடையாமல் வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். அடுத்த மழை 18ஆம் தேதியிலிருந்து இருக்கலாம். 18ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கும். தூறல் நனைக்கும் மழையாவது இருக்கும். அப்படியே அந்த மாத இறுதி வாரத்திலையும் மழையும் வெப்ப உயர்வும் வெப்பம் தணிவும் காற்றும், அதாவது குளிர்ந்த காற்றும் இதமான வெப்பநிலையுமாக இருந்தாலும் மாத இறுதி நாட்களிலே 22ஆம் தேதிக்கு பிறகு இறுதி வாரத்தில் வலிமையான நிகழ்விற்கு சாதகம் இருக்கிறது. கனமழை பொழிவை தரக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு பகுதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தென் சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய 18, 20 தேதி வாக்கிலே வரக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை மாத இறுதி நாட்களிலே இலங்கையை அடைந்து கனமழை பொழிவை மார்ச் இறுதி நாட்களிலே கொடுக்க இருக்கிறது. இப்படி ஏப்ரல் மேயிலும் காற்று சுழற்சிகள் இருக்கும். வெயிலுக்கிடையே அனலுக்கிடையே மழையும் இருக்கும். மழையும் வெயிலும் கலந்த வானிலை தான் இந்த 2025 கோடை வானிலை என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வரக்கூடிய 10, 11, 12 மழை உறுதி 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 என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.